omshanti. பாபாவின் நினைவோடு 2/12/2024 முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். பாபா ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா, எந்த ஒரு புருஷார்த்தம் மறைமுகமான தந்தையிடமிருந்து மறைமுகமான ஆஸ்தியை அளிக்கிறதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், உள்முகமாக, அதாவது மௌனமாக இருந்து தந்தையை நினைவு செய்தோம் அப்படின்னா மறைமுகமான ஆஸ்தி கிடைக்குங்கிறாங்க பாபா. நினைவில் இருந்தபடியே சரீரம் விடுபட்டதுனாலும் மிகவும் நல்லது. இதில் எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. நினைவுடன் கூடவே ஞான யோகத்தின் சேவையும் செய்யணும். அவ்வாறு செய்ய முடியலைன்னா கர்மனா சேவையாவது செய்யணும். அநேகருக்கு சுகம் கொடுத்தீங்க அப்படின்னா ஆசீர்வாதமும் கிடைக்கும். நடத்தை மற்றும் உரையாடல் மிகவும் சாத்வீகமாக நற்பண்புகள் நிறைந்ததாக இருக்கணுங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, ஆத்ம தீபம் பிரகாசமாக எரிய என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மனிதர்கள் இறந்துட்டாங்கன்னா 12 நாட்கள் தீபம் ஏற்றி வைக்கிறாங்களாம். பின்னர் நீங்கள் இறப்பதற்கு ஏற்பாடு செஞ்சிட்ருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க பாபா. மேலும் தங்களது ஜோதியை புருஷார்த்தம் செய்து தாங்களே ஏற்றிக்கொள்கிறீங்க. புருஷார்த்தம் கூட மாலையில் வர்றவங்க தான் செய்ய முடியும். பிரஜைகள் இந்த மாலையில் வர்றதே இல்லை அப்படிங்கிறாங்க. தீபம் அணைந்து போய்விடும் வகையில் எங்காவது மாயைங்கிற பூனை புயல்களை கிளப்பி விகர்மங்கள் செய்யாமல் இருக்கணும். இப்பொழுது இதில் ஞானம் மற்றும் யோகம் ரெண்டு பலமும் தேவை அப்படிங்கிறாங்க பாபா. கடைசி வரை புருஷார்த்தம் செய்ய தான் வேண்டியிருக்கு. ஓட்டப்பந்தயம் நடந்து கொண்டு இருக்குது. எங்காவது ஜோதி தீவிரம் குறைஞ்சிடக்கூடாது, எரியிறது அணைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறாங்க பாபா. அதில் கவனம் இருக்கணும். எனவே யோகம் மற்றும் ஞானத்துடனே தினமும் ஊற்றணும் அப்படிங்கிறாங்க பாபா. எப்பேற்பட்ட நாட்கள் பிறகு வரப்போகிறது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நாளுக்கு நாள் சேவை அதிகமாகிக்கிட்டே போகுமா. ஒரு முதலாளிக்கு 6-8 கடைகள் கூட இருக்கும். எல்லாமே ஒன்று மாதிரிலாம் நடக்காது, ஒரே மாதிரி வியாபாரம் எல்லாத்துலேயும் நடக்காதுங்கிறாங்க பாபா. ஒரு கடையில் குறைவான வாடிக்கையாளர்கள், இன்னொன்றில் அதிகமாக இருப்பாங்க. உங்களுக்கு இரவில் கூட நேரம் கிடைக்காத அந்த மாதிரி நாட்கள்லாம் வரப்போகுது. ஞானக்கடலான பாபா வந்திருக்கிறாரு, அழிவற்ற ஞான ரத்தினங்கள்னால பைய நிரப்புறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய வரப்போகுது அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, குழந்தைகளாகிய நாம் எதன் அதிபதியாக இருந்து இப்பொழுது எதன் அதிபதியாக இருக்கிறோம்னு பாபா கேட்குறாங்க. இப்போ அதிர்ஷ்ட நட்சத்திரங்களாக இருக்கும் குழந்தைங்களாகிய உங்களுக்கு தான் நம்ம சொர்க்கத்தின் அதிபதியாக இருந்தோங்கிற நிச்சயம் இருக்குதுங்கிறாங்க பாபா. இப்பொழுது நரகத்தின் அதிபதியாக ஆயிருக்கிறோம். சொர்க்கத்தின் அதிபதியாக இருக்கும் பொழுது புனர்ஜென்மம் எடுக்க ஜென்மம் கூட அங்கே தான் எடுப்பாங்களாம். இப்பொழுது மீண்டும் நாம் சொர்க்கத்தின் அதிபதியாக ஆகி கொண்டிருக்கிறோம். பிராமணர்களாகிய உங்களுக்கு தான் இந்த சங்கமயுகத்தை பற்றி தெரியுங்கிறாங்க பாபா. மறுபுறம் முழு உலகமும் கலியுகத்தில் இருக்குது. யுகமோ தனித்தனியானது, கலியுகம் சங்கமயுகம் தனித்தனியானதுங்கிறாங்க பாபா. உங்களில் யாராவது சரீரம் விட்டுட்டாங்க அப்படின்னாலும் சம்ஸ்காரங்களுக்கு ஏற்ப பின்னர் இங்கே தான் வந்து பிறவி எடுப்பாங்க அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க. பரமாத்மா எப்பேற்பட்ட வேள்வியை படைப்பதாக கூறுகிறார்? அதற்கான பதில், யஞ்ஞம் படைக்கப்படும் பொழுது பல்வேறு விதமான பிராமணர்கள் வந்துடுறாங்களாம். பிறகு ஒரு சிலருக்கு அதிகமான தட்சிணை கிடைக்குது, ஒரு சிலருக்கு குறைவாக கிடைக்குது. இப்பொழுது இது பரமபிதா பரமாத்மா ருத்ர ஞான யஞ்ஞத்தை படைச்சிருக்கிறாரு. நாம் பிராமணர்களாக இருக்கிறோம். நம்முடைய தொழிலே மனிதனை தேவதையாக ஆக்குவது தான். நாம் இந்த வேள்வியில் மனிதனிலிருந்து தேவதையாக ஆகி கொண்டிருக்கிறோம் என்று கூறும் வகையில் அப்பேற்பட்ட வேள்வி எதுவுமே கிடையாது அப்படிங்கிறாங்க பாபா. இப்பொழுது இதற்கு ருத்ர ஞான யக்ஞம் அல்லது பாடசாலைன்னு சொல்லப்படுது அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, மோஸ்ட் லக்கியஸ்ட் என பாபா சொல்கிறது என்ன? அதுக்கான பதில், இந்த சமயத்தில் பாபாவின் வழிப்படி நாம் சொர்க்கத்தோட ஸ்தாபனை செஞ்சிட்ருக்கிறோம். யார் ஸ்தாபனை செய்கிறாங்களோ அவங்க தான் அவசியம் எஜமானர் ஆகிடுவாங்க. இந்த உலகத்தில் நான் மோஸ்ட் லக்கியஸ்ட், மிகவும் அதிர்ஷ்டம் நிறைந்த ஞான சூரியன், ஞான சந்திரன் மற்றும் நட்சத்திரங்களாக இருக்கிறோம். அமைப்பவர் ஞானக்கடல் ஆவார். அந்த சூரியன் சந்திரன் நட்சத்திரங்களோ ஸ்தூலத்தில் இருக்குது. அவற்றுடன் நாம் ஒப்பிடப்படுகிறோம். எனவே நாம கூட ஞான சூரியன், ஞானச்சந்திரன் மற்றும் ஞான நட்சத்திரங்களாக இருக்கிறோம். நம்மை அதுபோல் உருவாக்குபவர் ஞான கடலாக இருக்கிறாரு அப்படின்னு பாபா நம்மளை நட்சத்திரம் சூரியங்களோட ஒப்பிடுறாரு. நெக்ஸ்ட்டு, எந்த ஒரு மனிதரும் எதை சொல்ல முடியாது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நம்ம மாயின் மீது வெற்றி அடைவதற்கான படை வீரர்களாக இருக்கிறோம். அந்த மனிதர்கள் மனதை வசைப்படுத்துவதற்காக எவ்வளோ ஹடயோகம்லாம் செய்கிறாங்க. நம்மளோ ஹடயோகம் ஆகியவெல்லாம் செய்ய முடியாதுங்கிறாங்க பாபா. எந்த ஒரு கடினமானதையும் நீங்கள் செய்ய வேண்டியதில்லைன்னு சொல்கிறாங்க. என்னிடம் நீங்கள் வர வேண்டியதாக இருக்குது, அதனால் என்னை நினைவு செய்யுங்க மட்டும் போதும், அது மட்டும் போதுங்கிறாங்க பாபா. குழந்தைங்களாகி உங்களை அழைத்து செல்றதுக்காக தான் வந்திருக்கிறேன். இது மாதிரி எந்த ஒரு மனிதரும் சொல்ல முடியாதான். உங்களை நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு அவங்க இறைவன்னு வேணுமானால் தன்னை சொல்லிக்கலாமா, ஆனால் தன்னை வழிகாட்டின்னு சொல்லிக்க முடியாது அப்படிங்கிறாங்க பாபா. கைடுன்னு சொல்லிக்க முடியாது. நான் முக்கியமான வழிகாட்டி மற்றும் காலனுக்கெல்லாம் காலனாக இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க பாபா.
பாபா நமக்கு எந்த மாதிரி சுரங்கம் கிடைப்பதாக கூறுகிறார்? அதுக்கான பதில், உங்களுடைய பாட்டனாரின் சொத்து கிடைக்குதுங்கிறாங்க பாபா. மிகவுமே வளமுள்ள சுரங்கமாக இருக்குது. இந்த சுரங்கம் ஒரே ஒரு முறை தான் வெளிப்படுது. அந்த சுரங்கங்களும் நிறைய இருக்குது, தங்க சுரங்கங்கள்லாம் நிறைய இருக்குதுங்கிறாங்க பாபா. யாராவது வந்து தேடினார்கள் என்றால் நிறைய இருக்கும். ஆனால் அழிவற்ற ஞான ரத்தினங்களுடைய இந்த சுரங்கம் ஒரு முறை தான் உங்களுக்கு கிடைக்குதுங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, சொர்க்கத்தின் எதன் ஆதாரத்தினால் பெரிய பெரிய மாளிகைகள் உருவாகும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், முந்தைய கல்பத்தில் எப்படி வீடுகளை கட்டினாங்களோ மீண்டும் முற்றிலும் சரியாக அவ்வாறே அமைப்பாங்க. இதுக்கு மிகவும் சுலபமான வீடுகள் ஆகியவைலாம் அமைக்கக்கூடும். சயின்ஸ் மிகவும் உதவுதுங்கிறாங்க பாபா. ஆனால் அங்கே சயின்ஸ் என்ற வார்த்தையெல்லாம் இருக்காது. சயின்ஸுங்கிறதுக்கு பதிலாக ஹிந்தியில் விஞ்ஞானம்னு சொல்லுவாங்க. தற்காலத்திலோ விஞ்ஞான பவன்கிற பெயர்லாம் வச்சிருக்கிறாங்க. விஞ்ஞானம்ங்கிற வார்த்தை ஞானத்துடன் பொருந்தது. ஞானம் மற்றும் யோகத்திற்கு விஞ்ஞானம்னு சொல்லுவாங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, மனிதர்கள் கூறும் மந்திரம் என்ன, பாபா கூறும் மந்திரம் என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மனிதர்கள் ராம் ராம்னு பக்தியில் சொல்கிறாங்க. இது நம்மளுடையது சூட்சுமமான மந்திரமாக இருக்குதுங்கிறாங்க பாபா. மிகவும் சூட்சுமமான நினைவாக இருக்குது. இது நினைவு மட்டும் செய்கிறதுனால நம்ம சொர்க்கத்தோட அதிபதியாக ஆகிடுறோம். ஜபிக்க வேண்டியது எதுவும் இல்லை, நினைவு மட்டும் செய்தால் போதும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ரூப் பசந்த் என்றால் என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நம்ம ரூப் பசந்த் ஞானம் கேட்டு நடைமுறையில் யோக வாழ்வை மழை போன்று பொழிகிறவங்க அப்படிங்கிறாங்க பாபா. ஆத்மரூபம் ஆகிறது. ஞானக்கடல் தந்தையாவார். எனவே அவசியம் ஞானத்தை தான் சொல்லுவார். நான் ஒரே ஒரு முறை சரீரத்தை தாரணை செய்கிறேன் அப்படிங்கிறாங்க பாபா. இது குறைந்த மாயாஜாலம் கிடையாது. பாபா கூட ரூப் பசந்தா இருக்கிறாரு. ஆனால் நிராகாரமானவரோ உரையாட முடியாது. எனவே சரீரத்தை எடுத்திருக்கிறாரு. ஆனால் அவர் புனர்ஜென்மத்தில் வர்றதில்லை அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, குழந்தைகள் எப்படி சுதாரித்து கொண்டோம் அப்படின்னு கடிதம் எழுதுவதாக பாபா சொல்கிறாங்க. அதுக்கான பதில், ஒவ்வொரு அடியிலையும் தந்தையிடம் கேட்க வேண்டியிருக்குங்கிறாங்க பாபா. மாயா எப்பேற்பட்டது என்றால் ஓங்கி அரைந்து விடுது. முழுமையான குத்துச்சண்டையாக இருக்குது. நிறைய பேரோ அடி வாங்கிய பின் சுதாரித்து கொண்டு விடுறாங்க, எழுதவும் செய்கிறாங்களாம். பாபா மாயை ஓங்கி அரைஞ்சிருச்சு, முகத்தை கருப்பாக்கிடுச்சு. 4 அடுக்கு மாடியிலிருந்து கீழே விழுந்தது போல கோபப்பட்டார் என்றால் 3வது அடுக்கு மாடியிலிருந்து விழுந்தது மாதிரி அப்படிங்கிறாங்க பாபா. இது மிகவுமே புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமா இருக்குதுங்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எதை நீக்கியவருக்கு துக்கத்தின் அலை வர முடியாது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யார் ஒருவர் எப்பொழுதும் ஒருவர் நினைவில் இருப்பாரோ அவரது மனநிலை ஒரே ரசனையில் சீராக இருக்கும். ஏக்ரஸ் நிலையின் பொருள் யாதுன்னா, ஒருவர் மூலமாக சர்வ சம்பந்தம் சர்வ பிராப்திகளின் ரசனையை அனுபவம் செய்வதாக இருக்குது. யாரொருவர் தந்தையை சர்வ சம்பந்தங்களினாலும் தனதாக்கி நினைவின் சொரூபமாக இருக்கிறாங்களோ அவர் சுலபமாகவே மோகத்தை நீக்கியவராக இருக்கிறாங்க. மோகத்தை நீக்கியவருக்கு ஒரு பொழுதும் வருமானம் ஈட்டுவதிலோ செல்வத்தை பாதுகாப்பதிலோ எந்த வியாதியின் வசமோ துக்கத்தின் அலையோ வர முடியாது. நஷ்டமோகா என்றாலே துக்கம் அசாந்தியின் பெயர் அடையாளம் இல்லாத நிலையாகும், எப்பொழுதும் கவலையற்ற நிலையாகும் என பாபா மோகத்தை அறவே நீக்கி துக்கம் அமைதியின்மையின் பெயர் அடையாளத்தையும் அகற்றிவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அச்சா, omshanti.